தற்சமயம் கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் இரண்டு கிராமங்களில் வாத்துகளில் அதிகமான இறப்பு ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டதில் ஹெச் ஃபைவ் என் ஒன் என்ற நச்சுயிரி, அதாவது வைரஸினால் ஏற்பட்ட பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நமது தமிழகத்திலும் இந்நோய் பரவாமல் இருக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் பொருட்டு இந்த பா பார்டர் பகுதியில் இருக்கக்கூடிய பனிரெண்டு சோதனை சாவடிகள் செயலாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது இறைச்சி, முட்டை, கோழிகள், குஞ்சுகள், தீவனம் மற்றும் அதன் எருகுகள், இது யாவும் கேரள மாநிலத்திலிருந்து நமது மாவட்டத்திற்கு நுழைவதற்கு அனுமதி இல்லை. அதே போல் நமது மாநிலம் அல்லது நமது மாவட்டம் வந்து ஃப்ரீ ஃப்ரம் the disease அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் சான்றின் அடிப்படையில் இது மேற்கண்டும் பொருள்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த சோதனை சாவடியில் அங்கிருந்து வரக்கூடிய வாகனங்கள், அதாவது கோழி சம்பந்தப்பட்ட ஏற்றி சென்ற வாகனங்கள் அனைத்தும் கிருமி நாசினி மேற்கொண்டு உரிய விசாரணை மேற்கொண்டு உள்ளே அனுமதி வழங்கப்படுகிறது. அங்கிருந்து வரக்கூடிய பொருள்களை ஏற்றிக்கொண்டு வரும் வாகனங்கள் எதுக்கும் அனுமதி இல்லை. தற்சமயம் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோழி பண்ணைகள் இருப்பது அறியப்படுகிறது. இந்த கோழி பண்ணைகளில் இருந்து உரிய மாதிரிகள், அதாவது இரத்த மாதிரிகள், சென்ற வருடத்தில் நானூற்றி முப்பத்தி ரெண்டு இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டு எலைசா டெஸ்ட் மூலம் அது வந்து பரிசோதிக்கப்பட்டதில் இதோட நோய் தாக்கம் எதுவும் இல்லை என்பது அறியப்படுகிறது. பொதுவாக நம்ம கோவை மாவட்டம், குறிப்பாக தமிழக விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு அதிகமாக இருப்பதனால் அந்த பண்ணைகளில் இருக்கக்கூடிய பயோசெக்யூரிட்டி மெஷர்ஸ், அதாவது உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் உரியவாறு எடுக்கப்பட்டு வருவதனால் இந்த நோயின் தாக்கம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய அம்சம், கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவின் உதவியோடு பண்ணைகள், அதாவது ஆர்கனைஸ்டு ஃபார்ம்னு பண்ணைகள், புறக்கடக்கோழிகள் மற்றும் மைக்ரேட்டரி birds என்று சொல்லக்கூடிய வலசை பறவைகள் இரு வரக்கூடிய நீர்நிலைகள், அது இல்லாமல் நம்ம வெட் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய அந்த கடைகளில் வளர்க்கப்படக்கூடிய பறவைகள், அதே மாதிரி வந்து டக்கு, வாத்துக்கள் அல்லது கூஸ், இந்த மாதிரி பறவைகள் எங்கே இருந்தாலும் அதோட மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ரேண்டம் சாம்பிள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில் அந்த பீரியாடிக்கலாக மாதம் மாதம் இரநூறு மாதிரிகள் எடுக்கப்பட்டு அந்த எச்சங்கள் எடுக்கப்பட்டு பூல்டு சாம்பிள் என்ற அடிப்படையில் அது வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வுகளின் முடிவுகளிலும் இதுவரைக்கும் எந்த ஒரு வகையான நோய் தாக்கமும் இல்லை என்பது அறியப்படுகிறது. ஸோ இந்த பணியானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் கால்நடை பராமரிப்பு துறையை சேர்ந்த கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை பணியாளர்களுக்கு உரியவாறு அறிவுரை வழங்கப்பட்டு இந்த பண்ணைகளில் அதிகப்படியான இறப்புகளோ அல்லது நோயின் தாக்கம் இருந்தாலோ உடனடியாக க மாவட்ட தலைமை அலுவலகத்திற்கோ ஏடிஐயு என்று சொல்லக்கூடிய நோய் புலனாய்வு பிரிவிற்கோ தகவல் தெரிவிக்குமாறு உரியவாறு அவங்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் இந்த அறிகுறிகளோ அல்லது இறப்புகளோ ஏற்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்க பண்ணையாளர்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த இறைச்சி சாப்பிட்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிருமியானது அறுபது டிகிரிக்கு மேலே வந்து உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகளே இல்லை. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்மளோட உணவு பழக்க வழக்க முறையில் பார்த்து நிறைய ஸ்பைசஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கொதிநிலை நூறு டிகிரிக்கு மேலே இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து அழிஞ்சிரும். அதனால் வந்து இது வந்து கம்யூனிகேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே போல் இந்த சூழ்நிலையில் நான் என்ன வேண்டுகோள் விடுக்கிறேன் அப்படின்னா, அதாவது ரா முட்டை, அதாவது பச்சை முட்டையோ அல்லது வந்து ஆஃப் பாயில்டு அந்த வடிவத்தில் எடுக்காமல் நீங்கள் வந்து பாயில்டு முட்டையோ அல்லது வந்து ஆம்லெட்டோ இந்த வகையில் எடுத்தோம்னா அதோட கொதிநிலைகள் அதிகமாக, வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிருமிகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம கடைபிடித்தோம்னா நம்ம பாதுகாப்பான முறையில் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பெரிய ஒரு பேனிக் எதுவுமே கிடையாது, அச்சப்பட தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.